அவங்க வந்து வாய்க்கு வந்ததே பேசுகிறாங்க, வாய்க்கு வந்தது ஜாதியை பற்றி பேசுகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு ஊடகத்தில் ஒரு வந்து ஒரு வியாபாரம் தான். பேச்சுக்கெல்லாம் பேசுறதுக்கெல்லாம் யோக்கியதே கிடையாது.
ம்.
காரி காரி கழுவுறான், துப்புறான் மிச்சம் யூடியூப்காரங்க எல்லாருமே. உங்கள் வேலையை பாருங்கள், உங்கள் குடும்பத்தை பாருங்கள், உங்கள் தொழிலை பாருங்கள். சப்போஸ் தொழில் நீ உன்னால் நடத்த முடியலையா, உன்னுடைய ஓனர்கிட்ட விசுவாசமாக இரு, பொய் சொல்லாத, நியாயமாக சம்பாதி. இதை சொன்னால் ஒருத்தன் தப்பா? ஏன்டா அவங்களாம் நீ ஏன்டா விமர்சிக்க? நீங்கள் யாரா ரெண்டு பேரும்?
ஆனா நீங்க நல்ல நண்பர்கள்னு சொல்றீங்க.
கண்டிப்பா.
அஜித் அரசியல், அஜித் வந்து துபாயில ரேஸ்ல ஜெயிச்சதுக்கும் எல்லா கிட்டத்தட்ட நடிகர்கள்ல இருந்து அரசியல் தலைவர்கள்லாம் வந்து வாழ்த்துக்கள் சொன்னாங்க. விஜய் அவர்கள்
யார் சொன்னது? நான் சொன்ன பிறகுதாங்க. விஜய் ஏற்கனவே சொல்லிட்டாரு, நேரில் சொல்லணும் அவசியம் இல்லைங்க, பப்ளிக்காக சொல்லணும் அவசியம் கிடையாது. விஜயும் அஜித்தும் பேசுனது நியூஸில் கொடுக்கணும், பேப்பரில் கொடுக்கணும் அவசியம் கிடையாதுங்க.
ம்.
அவங்க எனக்கு தெரிஞ்ச நல்ல நண்பர்கள். ரெண்டாவது அஜித் எனக்கு தூரத்து ரிலேஷன். நீ என்னத்தை சாதிச்சுட்ட, என்னத்தை பேசுகிற, என்னத்தை சாதிச்ச சொல்லுங்க. நீ சொன்னது என்ன உண்மை இருக்குன்னு சொல்லுங்க.
இல்லப்பா,
இவன் சொல்றதுக்கு என்ன உண்மை இருக்குன்னு சொல்லுங்க. முதல்ல முதல்ல அவனுக்கு தகுதி இருக்கா?
இல்ல தொடர்ச்சியா அந்த வலைபேச்சு சேனல்ல அஜித்தையும் ரஜினி அவர்களையும் வந்து ரொம்ப மட்டமா, இழிவா, தராதரம் இல்லாமலே வந்து ம்.
ரஜினியை பேசுனா ஒத்துக்கல, அஜித்தை பேசினா ஒத்துக்க மாட்டேன். நாங்கள் ஒத்துக்க மாட்டாங்க. ரஜினி எனக்கு ஆரம்பத்துலேருந்து தெரியுங்க. அந்த ஆளை நம்பி நாங்கள் பின்னால் வந்தோம். நாங்கள் ரசிகர் நான் பின்னால் வந்தவன், வெறித்தனமாக வந்தவன்.
ம். ம்.
கட் அவுட் வச்சு போஸ்டர் ஒட்டி.
அஜித்துக்கு padmabhushan கொடுக்குற அளவுக்கு அவர் என்னத்தை சாதிச்சு கிழிச்சாரு அப்படின்னு anthanan சொல்றேன்.
யாரு ஏயா ஒரு நல்ல பொண்டாட்டிக்கு புருஷனாக இருந்திருக்கான், நல்ல ரசிகருக்கு நல்ல தலைவனாக இருந்திருக்கான், சமூக சேவை செய்கிறான். நீ என்னடா செஞ்ச புடுங்கி? இதுக்கு மேலே எப்படி என் வயசுக்கு மேலே என்ன பேசுவேன்? என் வயசு ஆயிடுச்சுன்னு சொல்லி நான் பொறுமையாக இருக்கேன். இந்த ஹெலிகாப்டரில் கேமரா வச்சு பண்ணுறாங்க இல்லையா, அதில் பல்கலைக்கழக மாணவருக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கான்.
Drone camera. ம்.
புதுசு புதுசாக ஒன்று ஒன்றா செய்கிறான். விஜய்க்காவது அப்பாவுடைய சப்போர்ட் இருந்தது, அதுக்கப்புறம் அப்பாவோட சப்போர்ட் இல்லை. அஜித்துக்கு எந்த சப்போர்ட்டும் கிடையாது. இன்னைக்கு ஏதாவது ஒரு வார்த்தை நீ பேச முடியுமாடா? அந்த ஆளை பற்றி ஒரு வார்த்தை பேச முடியுமா? நான் சொன்ன ஒரே இதுக்கு தான் padmabhushan விருது கொடுத்தாங்க சென்ட்ரலில். இப்போ யூடியூப் சேனலில் யங்ஸ்டர் வந்து எங்கெல்லாம் தப்பு நடக்குதோ அதை ஓப்பனாக காமிக்கிறான் பாரு, அவனை நான் பாராட்டுறேன். இவன் வந்து சாதாரணமாக ஒரு பேப்பர் வித்த நாயி
ஸோ அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க 35 வருஷமா பத்திரிகையாளராக இருக்கிறோம்.
மயிரம் புடுங்கினீங்க.
ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். அருமையாக உங்கள் யூடியூப் சேனல் நண்பர்களோட, உங்களை மாதிரி வளர்ந்த அந்த பசங்களோட நல்லா பேட்டி கொடுத்து என்னை வளர்ச்சி பண்ணியிருக்கீங்க. அதுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. உங்கள் யூடியூப் இளைஞர்களுக்காண்டி தான் நான் பேட்டி கொடுக்குறேனே தவிர வேறு எந்த காரணமும் எனக்கு கிடையாது. பப்ளிக் ரெண்டாவது மக்கள் விமர்சகராக இருக்கேன். உங்கள் கேள்வி தாராளமாக இளைஞர்கள் மனசில் பட்டது கேளுங்க, மக்கள் உங்கள்கிட்ட சொன்னதை கேளுங்க. நான் மக்கள் சார்பாக நான் பேசுகிறேன்.
இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து அக்டோபர் 27 ஒரு பிரம்மாண்டமான மாநாடை கூட்டி அரசியல் களத்தை அதிர விட்டார் இல்லையா?
சொன்னது நான் தான், இப்போ சொல்லலை.
ம்.
நான் அஸ்ட்ராலஜி பார்த்து அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது இத்தனாம் தேதி ஆரம்பிப்பார், இத்தனாம் தேதி இப்போ மாநாடு நடத்துவார்னு சொன்னேன். இத்தனாம் தேதி அவர் வந்து சுற்றுப்பயணம் வருவார்னு சொன்னேன். இன்னைக்கு வரைக்கும் நடந்திருக்கு.
ஆமாம் சார். அப்போது அந்த மாநாடுக்கு அவருக்கு எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான கூட்டம் வந்து எல்லாத்தையும் பார்த்தோம்.
Excellent excellent excellent.
ம். இப்போ என்ன கேள்வி அப்படின்னா, அவ்வளோ ஒரு அரசியல் கட்சியை அறிவித்து இவ்வளோ பெரிய ஒரு மாநாடை கூட்டினதுக்கு அப்புறமும் அவருக்கு இணைய வந்து அஜித் அவர்களுக்கு எல்லா அரசியல் கட்சிகளும் வந்து இது தெரிவிக்கிறாங்க.
தப்பு. இவர் ரூட்டு வேறு, அவர் ரூட்டு வேறு.
ம்.
இவர் வந்து மோட்டார் கார் ரூஸு, அப்படியே கார் ரேஸு, சினிமா மக்களோட விஜய்க்கு அப்புறம் அடுத்த இடத்துக்கு அஜித் கொண்டு வந்திருக்காங்க.
ம். ம். ம்.
அவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். இவன் அரசியல்வாதி, இவங்க பிரித்து விடுறாங்க.
ம். ம்.
அவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள், அதில் மாற்று கருத்தே கிடையாது.
ம். ஆனால் நீங்கள் நல்ல நண்பர்கள்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக.
அஜித் வந்து ரேஸில் ஜெயிச்சதுக்கோ துபாயில் ரேஸில் ஜெயிச்சதுக்கும் எல்லா கிட்டத்தட்ட நடிகர்கள்லேருந்து அரசியல் தலைவர்கள்லாம் வந்து வாழ்த்துக்கள் சொன்னாங்க. விஜய் அவர்கள்
யார் சொன்னது? நான் சொன்ன பிறகுதாங்க. விஜய் ஏற்கனவே சொல்லிட்டாரு, நேரில் சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க.
ம்.
அவருங்கெல்லாம் நண்பர்கள். இப்போ எனக்கு நண்பர்கள் இருக்காங்க. சில பர்சனல் விஷயம் நான் ஜாதகம் பார்க்குறேன், அஸ்ட்ராலஜி சொல்கிறேன், சொன்னது பலிக்குது. யூடியூப்பில் பார்க்குறாங்க, பர்சனலாக என் நம்பர் வாங்கி என்கிட்ட கேட்குறாங்க, என்கிட்ட பேசுகிறாங்க. பப்ளிக் பேசணும், பப்ளிக்காக சொல்லணும் அவசியம் கிடையாது. விஜயும் அஜித்தும் பேசுனதை நியூஸில் கொடுக்கணும், பேப்பரில் கொடுக்கணும் அவசியம் கிடையாதுங்க.
ம்.
அவங்க எனக்கு தெரிஞ்ச நல்ல நண்பர்கள். ரெண்டாவது அஜித் எனக்கு தூரத்து ரிலேஷன்.
ம்.
அஜித் என்னுடைய தூரத்து ரிலேஷனுங்க.
எந்த வழியில் வரும்?
என்னுடைய குடும்ப வழியில் வருது அவர், தூரத்து ரிலேஷன்.
ம். இல்லை தாய் வழியா தந்தை வழியான்னு கேட்குறேன்.
எப்படி சொல்கிறது, முன்னோர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, தாயா தந்தையான்னு எனக்கு தெரியாது.
ஆமாம். ம்.
ஆனால் எங்கள் அம்மா சொன்னது எனக்கு, நம்ம தூரத்து சொந்தம் அந்த பையன், அவன் முதல் படம் நடிக்கும்போது சொன்னாங்க.
ஆ. ம்.
நான் சின்ன ஒரு மீடியம் ஏஜ், அப்போ பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் ஒரு மீடியமாக.
ம்.
அப்போ சொன்னாங்க இவன் ரொம்ப அதனால இன்னைக்கு வரைக்கும் அவர்கிட்ட போய் நான் நிற்கலை, எந்த உதவியும் போய் கேட்கல.
ஆ.
இன்றைக்கி எவ்வளோ வேணாலும் செய்கிறான் அந்த ஆள் மனுஷன். வீட்டில் வேலை செய்கிறவனுக்கு கூட உதவி பண்ணுறான், வீடு கட்டி கொடுத்துருக்கான்.
ம். ம்.
எவன் செஞ்சான் இவனை பற்றி?
ம்.
இந்த மிஸ்மினா Miss அவனெல்லாம் வச்சு செய்யணும்.
bismi. ம்.
இப்போ கடைசியில் நான் ஏற்கனவே பேட்டி கொடுத்துருந்தேன், இப்போ மன்னிப்பு கேட்டிருக்கான் பேசுனதுக்கு.
ம்.
அவங்க வந்து வாய்க்கு வந்ததே பேசுகிறாங்க, வாய்க்கு வந்தது ஜாதியை பற்றி பேசுகிறாங்க.
ம் ம்
அவங்களுக்கெல்லாம் ஒரு ஊடகத்தில் ஒரு வந்து ஒரு ஒரு வியாபாரம் தான்.
ம்
பேச்சுக்கெல்லாம் பேசுறதுக்கெல்லாம் யோக்கியதே கிடையாது.
ம்
காரி காரி கழுவுறான், துப்புறான் மிச்ச யூடியூப்காரங்க எல்லாருமே. நீ என்னத்தை சாதிச்சுட்ட, என்னத்தை பேசுகிற, என்னத்தை சாதிச்ச சொல்லுங்க.
ம்
நீ சொன்னது என்ன என்ன உண்மை இருக்குன்னு சொல்லுங்க.
இல்லைப்பா. ம்
இவன் சொல்றதுக்கு என்ன உண்மை இருக்குன்னு சொல்லுங்க. முதல்ல முதல்ல அவனுக்கு தகுதி இருக்கா? இல்லை, அவன் எல்லாரையும் பேசுகிறான், பிஜேபி காரத்தையும் பேசுகிறான், எல்லாத்தையும் கழுவி கழுவி ஊத்துறான்.
ம் ம் ம்
ஏன்டா இப்படி சம்பாதிக்கிறதுக்கு வேற தொழில் பார்த்துட்டு போகலாம் ஐயா.
ம்
எவ்வளோ தொழில் இருக்குது. இன்றைக்கி வீடியோவில் ஒரு கல்யாணம் எடுக்கிறாங்க, ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு வழியில் சம்பாதிச்சு போகிறாங்க.
ம்
அந்த வழியில் சம்பாதிச்சு போடா.
ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் 35 வருஷமாக பத்திரிக்கையாளராக இருக்கிறோம்.
மயிரை பிடுங்கினீங்க. இதுக்கப்புறம் பேசணும், நான் அடுத்த வார்த்தை கெட்ட வார்த்தை பேசக்கூட, நான் அந்த அடிகளாக இருக்கேன், நான் பேசக்கூட நினைக்கிறேன்.
ம்
டேய், நீங்கள்லாம் பேசுறதுக்கு யோக்கியதே இல்லைடா.
ம்
உங்களுக்கெல்லாம் சட்டம் உங்களை விட்டு வச்சிருக்கு.
ம்
அனாவசியமான சவுக்கு சங்கரை போய் தூக்கி போட்டீங்களே, உங்களை தூக்கி போட்டுருக்கணும் இத்தனை வருஷமா.
ம்
ஏண்டா எத்தனை பத்திரிக்கை யோக்கியமாக இருந்திருக்கு? இன்னைக்கு பத்திரிகையை பத்திரிகை ஏமாத்திட்டு தான் இருக்கீங்க. இன்னைக்கு யூடியூப் சேனல் யங்ஸ்டர் வந்து, நான் வந்து தொலைக்காட்சின்னு சொல்ல மாட்டேன், யூடியூப் சேனலை யங்ஸ்டர் வந்து எங்கெல்லாம் தப்பு நடக்குதோ அதை ஓப்பனாக காமிக்கிறான் பாரு, அவனை நான் பாராட்டுறேன்.
ம் ம்
இவன் வந்து சாதாரணமாக ஒரு பேப்பர் வித்த நாய் வாயில் வந்துடும் எனக்கு வேற மாதிரி, எனக்கு பேச அசிங்கமாக இருக்கு.
இல்லை, நீங்கள் ஒரு ஒரு ஒரு
நீ எப்படிதான் பேசலாம்,
பெரிய ஒரு அந்தஸ்துல இருந்துட்டு அந்த மாதிரி நம்ம கெட்ட வார்த்தை பயன்படுத்துறதுக்கா?
பேசக்கூடாதுதான்.
ம்
ஆனால் நீ செய்யறது எவ்வளோ அநியாயம், எவ்வளோ யங்ஸ்டரை பாதிக்குது.
ம் இல்லைப்பா, இவங்க என்னன்னா ரசிகர்களுக்குள்ள சண்டை மூட்டி விட்டு அதில் வர்ற வியூஸை வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
அதுதான் நான் சொல்ல வரேன். ஏன் இந்த புத்தியும் கேட்குறேன்.
ம்
யங்ஸ்டரை நல்ல வழியாக கொண்டு போகிறாங்க அஜித், விஜய் கொண்டு போகிறாரு, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
ம்
எந்த கமிட்மெண்ட் இதுவும் அவங்களுக்கு கிடையாது.
ம்
அவங்க என்ன சொல்கிறாங்க, உங்கள் வேலையை பாருங்கள், உங்கள் குடும்பத்தை பாருங்கள், உங்கள் தொழிலை பாருங்கள். சப்போஸ் தொழில் நீ உன்னால் நடத்த முடியலையா, உன்னுடைய ஓனர்கிட்ட விசுவாசமாக இரு, பொய் சொல்லாத, நியாயமாக சம்பாதி. இதை சொன்னால் ஒருத்தன் தப்பா?
ம்
ஏன்டா அவங்களாம் நீ ஏன்டா விமர்சிக்க, நீங்கள் யாரா ரெண்டு பேரும்?
ம்
அது தப்பு, விமர்சிக்க கூடாதுங்க.
ம்
நீ அப்படி யோசிக்கிறா நீ? இப்போ உன் கதையை எடுத்தா, இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பல விஷயத்தில் நான் இப்போ என்னுடைய அஸ்ட்ராலஜியில் சொல்லியிருக்கேன்.
ம் ம்
நீதிபதியே, அதாவது அரசாங்கம் செய்ய வேணாம், நீதிபதியே தானாக வந்து வழக்கெடுத்தா நீங்களாம் உள்ளே போடுவீங்க.
ம்
அனாவசியமாக யாரை பற்றி பேசாதீங்க. எல்லாம் கஷ்டப்பட்டு வந்தவங்க, ஒவ்வொரு நிமிஷமும் ரிஸ்க் எடுத்து வந்தவங்க, வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு வந்தவங்க.
ம்
அவ்வளோ அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. விஜய்க்காவது அப்பாவுடைய சப்போர்ட் இருந்தது, அதுக்கப்புறம் அப்பாவோட சப்போர்ட் இல்லை.
ம்.
அஜித்துக்கு எந்த சப்போர்ட்டும் கிடையாது. மனைவியே பிரதானம், மனைவியே பிரதானம் தான். அந்த மனைவி வந்த பிறகு தான் அவருக்கு லக்கு. இன்னைக்கு ஏதாவது ஒரு வார்த்தை நீ பேச முடியுமாடா? அந்த ஆளை பற்றி ஒரு வார்த்தை பேச முடியுமா? நான் சொன்ன ஒரே இதுக்கு தான் padmabhushan விருது கொடுத்தாங்க சென்டரில். இப்போ நான் சொன்ன ஃபஸ்ட்டு பேட்டி உங்கள் சேனலில் நான் பேசியிருக்கேன்.
ம். ம்.
உங்களை நான் கான்டாக்ட் பண்ண முடியல, எனக்கு உங்கள் நம்பர் கிடைக்கல.
ம்.
இல்லை கண்டிப்பாக நான் கூப்பிட்டு பேசியிருப்பேன்.
ம்.
ஆனால் திருப்பி நீங்கள் என்னை கூப்பிட்டு பேசியிருக்கீங்களா, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ம்.
எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தவன் அவன். நீங்கள் அனாவசியமாக ரெண்டு பேரும் வார்த்தை விட்டு பேசுவீங்களா? நீங்கள் யோசிக்கலாம் முதல்ல. உங்களை பிடிச்சி உள்ளே தள்ளணும். இது இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுது?
ம்.
இவ்வளோ பேசுகிறாங்களேங்க, இந்த கவர்மெண்ட் என்னங்க பண்ணுது?
இப்போ அவர் என்ன சொல்றாரு, அந்தணன் என்ன சொல்றாரு அப்படின்னா, அஜித்துக்கு padmabhushan கொடுக்குற அளவுக்கு அவர் என்னத்தை சாதிச்சு கிழிச்சாரு அப்படின்னு அந்தணன் சொல்.
யாரு? ஏயா ஒரு நல்ல பொண்டாட்டிக்கு புருஷனாக இருந்திருக்கான், நல்ல ரசிகருக்கு நல்ல தலைவனாக இருந்திருக்கான், சமூக சேவை செய்கிறான். நீ என்னடா செஞ்ச புடுங்கி? இதுக்கு மேலே எப்படி என் வயசுக்கு மேலே என்ன பேசுவேன்? என் வயசு ஆயிடுச்சுன்னு சொல்லி நான் பொறுமையாக இருக்கேன். அந்த மாதிரி பேசக்கூடாது. எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தவன், ஃபேமிலியோட எந்த டெவலப்பும் கிடையாது, சாதாரணமாக மேலே வந்தவன்.
ம்.
கார் ரேஸில் வந்தான், பைக் ரேஸில் வந்தான். இது மட்டும் விட்டுருங்க. இந்த ஹெலிகாப்டரில் கேமரா வச்சு பண்ணுறாங்க இல்லையா, அதில் பல்கலைக்கழக மாணவருக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கான்.
Drone camera. ம்.
புதுசு புதுசாக ஒன்று ஒன்றா செய்கிறான். ஊராஞ்சொத்த திருநாளா, ஊராஞ்சொத்த திருநாளை பற்றி பேசுகிறான்.
ம்.
ஊராஞ்சொத்த திருநானே அவனை பற்றி பேசு. மாற்றா மனைவியை இழுத்துட்டு போறானே அவனை பற்றி பேசு. நல்லா லவ் பண்ணுறாங்களே அவங்கள பிரித்து ஒருத்தன் காதலன் போறானே அவனை பற்றி பேசுறா. அவங்களுக்கு அட்வைஸ் பண்றா. இவனை பற்றி பேச உனக்கு என்ன அட்வைஸு? விஜயையும் அஜித்தையும் பற்றி பேசுறதுக்கு யோக்கியதே கிடையாது. ரெண்டாவது, இவங்க பப்ளிக் விஷயத்துக்கு வரக்கூடாது. இதுக்கு நீதிபதிகள் கண்டிப்பாக இவங்க ஒரு ப்ரோக்ராம் ரெண்டு ப்ரோக்ராம் இல்லை, வலைதளத்தில் ரொம்ப வைரஸாக பரவிட்டு இருக்கு, தப்பாக போயிட்டு இருக்கு. இதுக்கு எத்தனை கேஸுக்கு நீதிபதிகள் தானாக முன் வந்து எடுத்தாங்களோ இதையும் இவங்களையும் எடுக்கணும். பட்டையை உரிக்கணும், உரிச்சு தொங்க விடணும். அப்போதான் இந்த யூடியூப்ல எப்படி வேணால் பேசுவேன் அப்படின்னு கிடையாது. பசங்க பண்ணுறாங்க, நல்லா செய்கிறாங்க, சம்பாதிக்கலை. அவங்க அவங்களுடைய வருமானம், அவங்க குடும்ப சூழ்நிலை, அவங்க படிப்புக்கு இளைஞர்கள் யூடியூப்பில் பண்ணுறாங்க. வியாபாரமாக பண்ணலாம், நான் யாரையும் குறை சொல்லலை. அதில் 2-3 பேர் இருக்காங்க இதே வேலை, சினிமா நடிகர்களை பற்றி பேசுறது, அரசியலை பற்றி பேசுறது, ஜாதகம் சொன்னால் தப்புன்னு சொல்கிறது, பெரியவங்களை பற்றி மரியாதை பேசுறது. இவங்களுக்கெல்லாம் தக்க பாடம் கவர்மெண்ட் கொடுக்கணும்னு கொடுக்கலையே ஐயா, வருத்தப்படுறோம் நாங்கள். இதுக்கு நீதி அரசர்கள் முன் இறங்கணும்.
ம்.
நான் இதுக்கு முன்னால் சொன்னது கரெக்டாக நடந்தது. பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் இது வந்து அரசாங்கம் நடத்தாது, நீதிபதிகள் தானாக முன் வந்து நடத்தாதான் சொன்னாங்க. அது நடந்ததா இல்லையா? உங்கள் யூடியூப்காரன் சொல்லுங்கள், மறைக்காமல் சொல்லுங்கள்.
ம்.
ஏன் மறைக்கக்கூடாது நீங்கள்? ஆனால் விமர்சிக்கிறதுங்கிறது வல்கராக போகிறது வந்து வேஸ்ட். இந்த ரெண்டு பேரும் வந்து இவங்கெல்லாம் ஒரு மனுஷன், இதை ஒரு யூடியூப் சேனலில் போட்டு காமிச்சு இவங்க பேட்டியை பேசுகிறாங்களே, இதோட கேவலம் வேண்டாம். அப்படின்னா காசு சம்பாதிக்கிறது நீங்கள்.
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நடிகர்கள் மேலேயும் அந்த திரைப்படத்தின் மேலே இருக்கிற
ஏ அவன் இஷ்டம்டா, அவன் இஷ்டம், அவன் சம்பாதிக்கிறான், அவன் தப்பு பண்ணுறானோ செய்யறானோ அவன் இஷ்டம். நீ சொல்றது நீ யாரு?
ம்
அவன் இஷ்டங்க. இப்போ நான் 10 லட்சம் ரூபா சம்பாதிப்பேன், 2 பொண்ணோட கூட போவேன், அது ஏன் இஷ்டம்? நீ அதை கேட்க நீ யாரு?
ம்
என்ன விமர்சிக்க நீ யாருடா? அவன் பர்சனல் லைஃப்பில் தலையிடாத. பப்ளிக்கில் வந்தால் நீ பேசு. அரசியல்வாதி வந்து அவன் ஏமாத்துறானே, அவனை போய் கேளு, அவனை போய் கேளுடா. எத்தனை அரசியல் ஏமாத்திருக்கான், எத்தனை கோடி ஏமாத்திக்கிட்டு இருக்கான், அவனை போய் கேட்க துப்பு இருக்கா அவனுக்கு? நீ கேட்டேன்னா சவுக்கு சங்கர் தான் உனக்கு ரெண்டு பேருக்கும்.
ம் இல்லை, இது வந்து மிரட்டுற மாதிரி இருக்குது. இது வந்து அப்படி நம்ம மிரட்ட முடியாதுல்ல, ஒரு ஜனநாயக நாட்டில் அப்படி நம்ம மிரட்ட முடியாது.
எப்படி எப்படி யார வேணா பேசுவியா?
ம்
தகுதி இல்லை, தராதரம் இல்லை, என்னை பற்றி உனக்கு என்னடா தெரியும்? நான் அப்படி தான் கேட்பேன். இப்போ என்ன விமர்சிக்கிறான்னா நான் என்னை பற்றி உனக்கு என்ன தெரியும்னு கேட்பேன். என்னுடைய லைஃப் ஹிஸ்டரி உன்கிட்ட இருக்கா? நீ எப்படிதான் பேசுவ? யாரை பற்றி தப்பாக ஒருத்தன் கஷ்டப்பட்டு வந்தானா அந்த வழி அவனுக்கு தாங்க தெரியும், அவனுக்கு தான் தெரியும்.
ம்
அப்பா இழந்த அஜித்துக்கு என்ன வழின்னு தெரியும். சாலினியை கல்யாணம் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு அவருக்கு தாங்க தெரியும். அதுதான் மெயின்.
ம்
இன்னைக்கு பனையூரில் வந்து வீடு கட்டியிருக்காரு விஜய், எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அந்த ஆள் வீடு கட்டியிருப்பான். நீ என்ன விமர்சிக்க நீ யாருடா? நான் ஒரே வரி தான் சொல்கிறேன், எப்போ நான் சொல்கிற டைலாக் தான் என் பாலிசி. பாவம் செஞ்சா மன்னிப்பு உண்டு, சாபத்துக்கு மன்னிப்பு கிடையாது.
ம்
சாபத்துக்கு மன்னிப்பு கிடையாது. சாபம் விடாத, சாபம் விட்டால் ஒன்றை திருப்பிடும், கண்ணாடி மாதிரி திருப்பிடும். பாவத்தோட நீ போய் அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணி எள்ளு தானம் கொடுத்தோ இல்லை எள்ளு அரிசியை வச்சு அப்படியே வேலையை முடிச்சுட்டு போயிடலாம்.
இப்போ bismi அவர்கள் வந்து ஒரு இஸ்லாமியராக இருந்தாலும் இந்த வியாழக்கிழமை படம் ரிலீஸ் ஆகுது, அதெல்லாம் நக்கலா பண்ணுறாரு. உனக்கு எதுக்கு சாய்பாபா பிறந்த நாளைக்கு தான் நீ வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுவியா?
ஏய் ஏன் மதம்டா, ஏன் மதம்டா, ஏன் கடவுள்டா, நான் என்னைக்கு வேணால் வைப்பேன்டா.
ம் ம்
திங்கக்கிழமை விநாயகருக்கு வைப்பேன், செவ்வாய்க்கிழமைன்னா அம்மனுக்கு வைப்பேன், புதன்கிழமைனா குரு பகவானுக்கு வைப்பேன், இப்படி வரிசையாக நான் செய்வேன்.
ம்
வெள்ளிக்கிழமைனா அம்பாளுக்கு வைப்பேன், சனிக்கிழமைனா பெருமாளுக்கு வைப்பேன், ஞாயிற்றுக்கிழமைனா சூரியனுக்கு வைப்பேன்டா. நீ கேட்க நீ யாருடா?
ம்
ஓ மதத்தை பார்த்துட்டு பொத்திட்டு போ. ஓ மதத்தில் உள்ளவங்க எல்லாரும் நல்லா இருக்காங்க. முஸ்லீம்களை யாரும் நான் குறை சொல்ல மாட்டேன். இஸ்லாமியர்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, நான் கஷ்டப்பட்ட நேரத்தில் எல்லாம் உதவி பண்ணியிருக்காங்க, எல்லாரையும் நான் சொல்ல மாட்டேன். நீ ஏன்டா மூணாவது மனுஷன மாதிரி வந்து ஒரு திருஷ்டி பரிகாரம் மாதிரி பிறந்திருக்க? ஏன்டா இப்படி தான் ஒருத்தர் ஒவ்வொரு வீட்லேயும் ஒருத்தன் இருப்பான், ஒரு குடும்பத்தில் ஒருத்தன் இருப்பாங்க. இப்படி குடும்பத்தில் திருஷ்டி பரிகாரம்னு ஒருத்தன் இருப்பான், தரித்திரம் பிடிச்சவன். இவங்களெல்லாம் ஒரு பெரிய ஆளுன்னு சொல்லி பேசிக்கிட்டு அதை விட நல்லது பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு புகழ்ந்து நீங்கள் மேலே தூக்கி விடுங்க, அவங்களுக்கு உதவி பண்ணுங்க, தப்பு இல்லை. இவங்க 2 பேரும் நீங்கள் சொன்னீங்க, 2 பேர் அவன் பேரை திருப்பி சொல்லுங்கள்,
bismi anthanan.
என்ன உதவி பண்ணியிருக்கான்னு சொல்லு. அத்தால வா, நான் பஞ்சாயம் கட்டுறேன்.
அவங்க கெட்ட வார்த்தை பேசுறது கிடையாது, பொருளி பேசுறது, அவதூறு பேசுறது.
பொருளி கிடையாது, அது கெட்ட வார்த்தை தான் அது.
ம். ம். இல்லை, அது பதில் கொடுக்குமா?
இல்லை, அம்மா பொண்டாட்டியும் வேற மாதிரி சொன்னால் என்ன அர்த்தம் அதுக்கு?
ம்.
கட்டின மனைவியே வேற மாதிரி சொன்ன என்னங்க அர்த்தம்? இவன் பேசுறது தானே பேசுகிறான், நான் தப்பாக பேசலை.
ம். ம். இல்லை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய அவதூறு பரப்புறாங்க, நடிகைகளை வச்சு நிறைய அவதூறு பரப்புறாங்க.
இவன் யார் ஏன் சொல்றதுன்னு கேட்குறேன். அவங்க குடும்பம், அவங்க லைஃப், அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க ஃபேமிலி பிரச்சனை.
ம்.
நீ யாரா குறுக்கெடுக்க? அவங்களுக்கு ஃபேமிலினா அவங்க கோர்ட்டுக்கு போட்டோம், அவங்க ஃபேமிலி பிரச்சனை கோர்ட்டுக்குள்ளே போட்டோம்.
ம்.
நீ யாரு விமர்சிக்கிறதுக்கு? நீ யாரு? நீ என்ன கடவுளா? எல்லாருக்கும் வீட்டில் பிரச்சனை இருக்குங்க, அன்றாட கஷ்டம் இருக்குது. தப்பு பண்ணாதவன் எவனுமே கிடையாது.
ம்.
வாழ்க்கையில் எவனும் தப்பு பண்ணாதவன் எவனே ஒருத்தன் கூட நான் சொல்ல முடியாது. எல்லா போலும் அயோக்கியம்தான். அதை கேட்கறதுக்கு நீ யார்? நீ சொல்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது? நீ என்ன காப்பிரைட்ஸ் வாங்கியிருக்க அவங்கள பற்றி பேசுறதுக்கு? அது தப்பு இல்லை. மட்டமான வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது. நீ விமர்சிக்கலாம்னா சாதாரணமாக விமர்சிக்கலாம்.
ம்.
நீங்கள் போகிறது தப்பு சார், நீங்கள் ரொம்ப ஸ்பீடாக போகிறீங்க சார், கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்கன்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு வார்த்தையை வேறு மாதிரி பேசினா வேறு மாதிரி விதமாயிடும். பேச்சுக்கு வந்து சொல் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். இந்த விஷயத்தை வந்து இவங்கெல்லாம் வந்து எம்ஜிஆர்ட்ட கற்றுக்கணும். போய் எம்ஜிஆர்ட்ட கற்றுக்கணும். ஒரு தப்பான வார்த்தை, தப்பான விமர்சனம் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
அவர் பேசினாரு சொல்ல சொல்லுங்க.
ம்.
அவரை பற்றி தப்பாக பேசியிருக்காங்க.
ம்.
எம்ஜிஆரை பற்றி தப்பான விமர்சனம் வந்திருக்கு. எம்ஜிஆர் தப்பாக பேசினாருன்னு ஏதாவது ஒன்று காமிக்க. ஏண்டா அவனை பார்த்து திருந்தாத நாய்கள்லாம் நீங்கள்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு மேலெல்லாம் என் வயசுக்கு நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
நீங்கள் 2 பேருமே வேஸ்ட்டு. சமூக வலைத்தளத்தில் போட்டு கலக்கிட்டு இருக்கீங்க.
ம். ம்.
ட்ரெண்டிங்கு ட்ரெண்டிங்கு ட்ரெண்டிங், என்ன ட்ரெண்டிங்கு? உங்களை காரி காரி களி களி துப்புறான், ஒவ்வொரு சேனலையும் துப்புறான்.
இல்லை, அதையும் கூட அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் எங்களை என்னதான் கழுவி ஊற்றுனாலும் நாங்கள் வந்து எங்களோட வேலைகளை செஞ்சுட்டு தான் இருப்போம், நாங்கள் வந்து மக்கள்கிட்ட இந்த நடிகர்கள்.
அப்போ சில பேரை திருத்த முடியும்,
ம்.
சில பேரை திருத்த முடியாது. அப்போ என்ன பண்ணணும்? திருத்த முடியாதவங்களை திருத்தணும்னு நினைக்கிறது போலீஸு, திருத்த முடியாதுன்னு இவங்க இருக்காங்க.
ம்.
இப்போ இதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம நீதிபதிகள் வந்து இறங்கி அடிக்கணும், உள்ளே வரணும்.
ம்.
தப்பாக யாரை பற்றி விமர்சிக்காத.
இல்லை, ஒரு சினிமாவில் ஒரு விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக ஏன் அவ்வளோ தூரம் நீதிபதிகள் வந்து இதில் என்ன தலையிட வேண்டியது இருக்கு?
ஏன் எல்லா விஷயத்துக்கும் வரணுங்க, எல்லா விஷயத்துக்கும் வரணும்.
ம்.
பள்ளி குழந்தையிலேருந்து சின்ன குழந்தையில ஆரம்பித்து திருடுற வரைக்கும், அரசியல்வாதி வரைக்கும் எல்லாத்துக்கும் நீதிபதி தானாக முன் வந்தாலும் அந்த நாடு மயிர் உருப்படும்.
ம். ம்.
இல்லைன்னா ஒரு மயிர் உருப்படாது. பந்தயம் வேணால் கட்டுறேன், இது உருப்படாதுங்க.
ம்.
நானும் பார்த்துட்டேன். நான் வந்து அண்ணாவை பார்த்துருக்கேன்.
கலைஞரை பார்த்துருக்கேன், எம்ஜிஆரை பார்த்துருக்கேன், ஜெயலலிதாவை பார்த்துருக்கேன், இபிஎஸ்ஸை பார்த்துருக்கேன், ஓபிஎஸ்ஸை பார்த்துருக்கேன், இப்போ ஸ்டாலினை பார்த்துருக்கேன், அடுத்த உதயநிதி வரப்போகிற அவரையும் பார்க்க போகிறேன். இவ்வளோ வரையும் நான் பார்த்துட்டேன். இந்த அரசாங்கம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? மிச்சதுக்கெல்லாம் போய் அரெஸ்ட் பண்ணுறீங்களே தேவையில்லாமல். இந்த மாதிரி பேசுகிற ரெண்டு பேரும் என்னையா பண்ணீங்க நீங்கள்? என்ன பண்ணுனீங்க முதல்ல சொல்லுங்கள். சமூக வலைதளத்தில் உனக்கு நினச்சா பேசுவ, உன் குடும்பத்தையே பேசுகிறாங்க இன்றைக்கி அரசியலில்.
ம்.
இன்றைக்கி இருக்கிற சிஎம்ஐ பற்றியே பேசுகிறாங்க, துணை சிஎம்ஐ பற்றியே பேசுகிறாங்க. இவங்க தான் கலைக்கிறாங்க. என்ன பண்ணுற, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? ரெண்டு பேரும் தூக்கி உள்ளே தள்ளு. அத்தால எவனா பேசுகிறான்னா பார்ப்போம்.
ம்.
ரெண்டு பேரும் உள்ளே தூக்கி போடியா. இது வந்து ஜனாதிபதியை எடுக்கலாம், இல்லை கவர்னர் எடுக்கலாம். ஏன் நம்ம இப்போ இருக்கிற பிரைம் மினிஸ்டர் வாலண்டியராக கேஸ் எடுத்திருக்காரு பார்த்தீங்களா?
ம். ம்.
பாரதிய ஜனதாவுடைய கேஸை வாலண்டியராக எடுத்திருக்காரு. இப்போது அவரோட கண்ட்ரோலில் போயிருக்கு.
ம். ம்.
இனிமேல் எவனும் தப்பிக்க முடியாது உள்ள. அதே மாதிரி திருப்பியும் வரும். விடாது, இது விடாது, கண்டிப்பாக விடாது. இது அடுத்தவன் நோண்டுவான். அடுத்த கண்டிப்பாக பாருங்கள், ஒரு நீதிபதி நோண்டுவான், நோண்டி கொண்டு வராரு, தூக்கி உள்ள தூக்கி போடுறோம். போடு, சாப்பாடும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒரு 5 வருஷம் போடு உள்ள. எவனா பேசுவானா? நீ பேசுறதுக்கு யோக்கியதே வேண்டாம். ஏ ஒரு அஜித்துடைய பேரில் ஏதாவது ஒரு கலங்கம் சொல்லுங்கய்யா, ஏதாவது ஒரு கெட்ட பேர் சொல்லுங்கய்யா.
இப்போ
மிச்ச நடிக்கிற பேர்லாம் இருக்குல்ல. இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே ஸ்டார் ஸ்டார் ஸ்டார்னு, சூப்பர் ஸ்டார்னு, அவர் பேர் வெளியே வரல, அவருடைய கெட்ட பழக்கம்லாம் வெளியே வரல. இவன் மேலே ஒரு கெட்ட பழக்கம் சொல்லியா முதல்ல பார்க்கலாம். ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, நான் பஞ்சம் கட்டி சொல்கிறேன். காமியா கிடையாதுயா. குடும்ப வாழ்க்கையில் ஒரு நல்ல புருஷனாக இருக்கான். நீ வேற எவனோ வேணா பேசியிருக்கலாம். இந்த ஆளை பேசுனது மகா தப்பு. படுத்து படுத்து விழுந்து விழுந்து எழுந்திரிச்சு வண்டி ஓட்டி ஆக்சிடென்ட் ஆகி ஆக்சிடென்ட் ஆகி ஜெயிச்சு வரணும்னு நினைக்கிறேன். அவன் மாத்திரம் செய்யலை, இது டீம் ஒர்க். தான் மாத்திரம் முன்னேறலைங்க, தான் கூட இருக்கிறவங்கள. எப்படி நீங்கள் ஒரு யூடியூப் சேனலில் வந்து அந்த சினிமா சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பீங்க, ஆனால் ஒரு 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 ஹாபிக்கு யூடியூப் சேனல் ஆரம்பிப்பீங்க. அப்படி எவ்வளோ ஒரு 10 பேர் எப்படி ஒத்துமையாக இருக்கீங்க, எப்படி அந்த பொழப்பை பண்ணுறீங்க? அதை மாதிரி தாங்க அவர் பண்ணிகிட்டு இருக்காரு. அவனை போய் நீ அந்த ஆளை போய் இது பேசுறியா? என்ன தகுதி இருக்குது உங்களுக்கு ரெண்டு பேருக்கும்?
இல்லை, தொடர்ச்சியாக அந்த வலைபேச்சு சேனல்ல அஜித்தையும் ரஜினி அவர்களையும் வந்து ரொம்ப மட்டமா, இழிவா, தராதரம் இல்லாமலே வந்து ம்.
ரஜினியை பேசுனா ஒத்துக்கல, அஜித்தை பேசினா ஒத்துக்க மாட்டேன்.
ம்.
நாங்கள் ஒத்துக்க மாட்டோங்க.
ம்.
ரஜினி எனக்கு ஆரம்பத்துலேருந்து தெரியுங்க. அந்த ஆளை நம்பி நாங்கள் பின்னால் வந்தோம்.
ம்.
நாங்கள் ரசிகர் ரசிகர் நான் பின்னால் வந்தவன், வெறித்தனமாக வந்தவன்.
ம். ம். ம்.
கட் அவுட் வச்சு போஸ்டர் ஒட்டி ஒவ்வொரு படத்துக்கும் சின்ன குழந்தையிலேருந்து எஸ்எல்சி எயித்து நினைக்கிறேன், எயித்துலேருந்து அவருடைய படத்தெல்லாம் பார்க்கறதுக்கு வீட்டில் சண்டை போட்டு எங்கள் தாத்தாட்ட, எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் எங்கள் தாத்தாட்ட காசு வாங்கி படம் பார்த்துவேன் நான். அந்த ஆள் அரசியலுக்கு வருவான், ஏதோ ஒரு போஸ்டிங்கில் வருவான், ஏதோ ஒரு கட்சி ஆரம்பிப்பான், நமக்கு ஏதோ ஒரு போஸ்டிங் கிடைக்குன்னு நினச்சேன். ஏமாற்றிட்டானுங்க. அது அஜித் செஞ்சாரா? அஜித் செஞ்சாராங்க சொல்லுங்க. இல்லையே, வராதேன்ட்டான். என் சினிமா பாரு, என் குடும்ப லைஃப்பில் நான் இருக்கேன், நீ உன் குடும்பத்தை பார்த்துக்கோ, உன் தொழிலை பார்த்துக்கோ, உன் முதலாளிக்கு நல்லா இருந்தேன்னு சொல்லியிருக்கான். அந்த மாதிரி ஆளை போய் இவங்க மாதிரி சமூக ஊடகத்தில் பேசுறது எவ்வளோ மட்டமான செயல். இது வன்மையாக கண்டிக்கணும். இது அரசாங்கம் என்னைய பார்த்துக்கிட்டு இருக்கு, கேவலமா இல்லை? அப்போ நீங்கள் எல்லாத்துக்கும் வழி விடுறீங்களா? இப்போ நான் முதல்ல பேசின பேட்டியில் பிரைம் மினிஸ்டர் வரைக்கும் போச்சு. இப்போ இந்த இதுவும் பிரைம் மினிஸ்டர் வரைக்கும் போகும். இதுக்கு ஒரு வலு இங்கே பண்ண முடியாது. அதாவது இந்த தொலைக்காட்சி, யூடியூப் இதோடைய கண்ட்ரோல் எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்குது. இதை மோடி ஐயா பார்த்து இவங்கள மாதிரி 2 பேரை தூக்கல முதல்ல, அதுக்கப்புறம் ஒரு பேர் வாயை திறக்க மாட்டான், மரியாதை இல்லாமல் பேச மாட்டான். நல்ல குடும்பம், நல்ல வேலை செய்கிறவன், நல்லா இருக்கிறவன், இவங்களுக்கு இதே பொழப்பா? இந்த பொழப்புக்கு வேற பொழப்பு பார்த்துட்டு போங்கடா. இந்த என் வயசுக்கு என்னால் பேச முடியல, இல்லை என்ன மட்டமாக பேசிடுவேன். இன்னும் இன்னும் வார்த்தையெல்லாம் எனக்கு வருது. என் வயசு தடுக்குது, என்னுடைய ஆன்மீகம் தடுக்குது. இனிமேல் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், தயவு செய்து நீதிபதிகள் என்ன பண்ணுறீங்க? இதை மாதிரி யூடியூப் சேனலில் தவறாக பேசுகிறவன், நல்ல நண்பர், நல்ல ஆட்களை பார்த்து தவறாக பேசுகிறவனை நீங்கள் முன்னிறுத்தி எடுத்து தூக்குங்க, எடுத்து வெளியே கொண்டாங்க, அவனுக்கு தக்க தண்டனை கொடுங்க. அடி ரோட்டில் விட்டு அடிக்கணும். இவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது, ரோட்டில் விட்டு செருப்பால் அடிக்கணும். அது எனக்கு தெரிஞ்சு நல்ல ஒரு பிளேஸ் ஒரு அப்படின்னா ஒரு OMR road, இல்லைன்னா பாண்டி பஜார். இந்த 2 பேரையும் கூட்டிட்டு உள்ளே விட்டீங்கன்னா பந்தயம் கட்டுறேன், எவ்வளோ பாதுகாப்பு வேணால் கொடுக்கட்டும். மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க. இது அரசாங்கம் விட்டு வைக்க போய் தான் மக்கள் பேசாமல் இருக்காங்க, மக்கள் கொதிச்சு போயிருக்காங்க. எங்கள்கிட்ட நான் டெய்லி நிறைய பேரை பார்க்குறேன், நிறைய பேர்கிட்ட பேசுகிறேன், நிறைய கட்சி தலைவர் எங்கள்கிட்ட பேசுகிறாங்க, அரசியல் ரீதி மக்கள் எல்லாரும், சாதாரண எல்லாரும் மக்கள் விமர்சகர் தான். எங்கிட்ட சொல்கிறது என்ன, யூடியூப்பில் இந்த மாதிரி பேசுகிறாங்களே சார், இவங்களை என்ன பண்ணுறது? அரசாங்கம், இங்கே உள்ள அரசாங்கம் பண்ணாது. ஒன்று சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, இல்லை ஜட்ஜி தானாக முன் வந்து. நான் இதுக்கு முன்னால் நான் ஒரு 3 பேட்டி கொடுத்துருக்கேன். 3 பேட்டி, அதாவது நிறைய பேட்டி கொடுத்துருக்கேன். அதில் 3 பேட்டியில் தான் நான் ஜட்ஜை பற்றி சொல்லியிருந்தேன். நீதிபதிகளே தானாக வந்து இந்த வழக்கை முன்னெடுக்கணும்னு நான் இருகரம் கூப்பி சொல்கிறேன். ஐயா, உங்கள் காலில் வேணால், என் வயசுக்கு நீங்கள் சின்னவனாக இருந்தாலும் என் காலில் வேணால், உங்கள் காலில் வேணால் நான் விழுறேன். எனக்கு இவங்களுக்கு 2 பேருக்கும் தக்க பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு இறைவன்கிட்ட வேண்டி உங்களுக்கு நல்ல ஆயுசு கொடுக்கணுங்கன்னு நான் வேண்டிக்கிறேன்.